உதயவன் எழா நிலைமுன் நல்வேளை ஊக்கம்தரும் நல் இறை ஆன்மஈக பெருவேளை. இவ்வேளைதனில் ஏற்றமுடன் சீற்றமுடன் சிறந்தோங்கி விளங்கும் பிரபஞ்சமகா சபையின் சிவஇரவு பெருவிழா துவங்கிய நல் பிரம்ம முகூர்த்த அருள்வேளை. அவ்வேளைதனில் சூட்சம தவம் காணும் அற்புத சிவசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். நிஜநிலை நிறைநிலையாய் இறைநிலை உறைநிலையாய் கொண்ட சபையின் அருள் பெரு நிகழ்வுகளையெல்லாம் தன்னகம் கொண்டமர்ந்து ஆனந்த கூத்தாடும் சபை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். பரந்தாமனவன் பெருநல் பெருவிழா ஏகாதசி நல்விழா கண்ட சபையில் அவ்விழா துவங்கி எழுந்தோங்கி நிற்கும் அவ்வேளைதனிலே சிவஇரவு பெருவிழாவின் ஆற்றலது உயர்ந்து இணைந்து நிற்கும் அற்புத அருள் சபையில் வந்தமர் சீடர்கள் யாவரும் நற்பெருவிழாவிற்கு வரவிழைந்து நிற்கும் சீடர்கள் யாவரும் அற்புதமாய் ஒரு நிலையாய் ஒரு தலையாய் இச்சபைதனில் இணைந்து நிற்கையில் ஒரே சிவம் அமர்ந்து அவரவர்கள் சிரசிலிருந்து சபையின் ஆற்றலை அறிய வைத்து ஆற்றலுக்குள் இருக்கும் சூட்சமத்தை புரிய வைத்து உயர் இறை உண்மை ஞானத்தை காண்பித்து நிற்கும் அருள் தவம் எழும் என்று அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். ஒன்றாகி நிற்கும் சித்தனும் சீடர்களும் ஒரே நிலையாய் உயர்ந்தோங்கி நிற்கும் இயல்பு கொடிமரம் போல் ஏற்றமிகு யுகமாற்ற நிகழ்வுதனை பறைசாற்றும் திருக்கருட பகவான் போல் துணையாக நின்று அத்துணை சீடர்களையும் அரவணைத்துச் செல்லும் அற்புத இறைமங்கள நந்தி போல் உயர்ந்தோங்கி வானலாவி நிற்பர் யாவரும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
வளம் வளிக்கும் நலம் பெருக்கும் அற்புத சபை திருவிழா சிவ இரவு பெருவிழாவிற்கு அவ்வை யாவரையும் அன்புடன் கனிவுடன் ஆற்றலுடன் ஞானமுடன் வரவேற்று சித்தனின் தாழ் பிடிக்க யுகமாற்ற நிகழ்விற்கு உமது உமது அன்பு நிலைதனை கடைப்பிடிக்க என்று அவ்வை நல்லாசிகள் சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அமர்கின்றோம்.